இதுங்க வேற ஏற்கனவே இருக்கிற பிரச்சனையை சமாளிக்க முடியலைன்னா இதுங்க வேற ஏண்டா போட்டு என்ன அப்படிங்கிற அளவுக்கு வந்து செய்ய வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. This is what how to handle the narcissist mom in law. Narcissist மாமியார் சமாளிப்பது எப்படி? You can be a boy, gents or ladies, no worry. இதில் அதை பற்றி பார்க்க போகிறோம். இது எப்பயும் ஒரு என்னமோ இது சொல்கிற மாதிரி ஏதோ மளிகை சாமான்லாம் வாங்கினா அந்த கொசுறு மாதிரி கொடுப்பாங்கல்ல, ஏன்னோ இந்தியாவில் மட்டும்தான் I think. அங்கே நீங்கள் எதாவது நாட்டில் இருந்தீங்கன்னா அங்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? கொசுறு மாதிரி ஒன்று கொடுப்பாங்களா? கொசுறுன்னா என்ன? அந்த what is that, அந்த கருவேப்பிலை இல்லையா? அந்த மாதிரி கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி இந்த மாதிரி. இப்போ அதை கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பட் அப்போல்லாம் கொடுப்பாங்கல்ல. அந்த மாதிரி வந்து அந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்காக இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் இது இல்லை. ஒரு ஷர்ட் வாங்கினா எக்ஸ்ட்ரா ஒரு பட்டன் கொடுப்பாங்கல்ல, அந்த பட்டனுக்காக எதாவது உதவுது. இவங்க எதுக்கு உதவுவாங்கன்னு தெரியல. பட் இது இவங்களும் வந்து பிரச்சனையோட பிரச்சனையாக சேர்ந்து நானும் ஒரு பிரச்சனையை கொடுக்குறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நத்திங் எல்ஸ். நம்மளுடைய லைஃப்பில் வந்து அவங்க டாமினேட் பண்ணுறதுக்கு எந்த விதமான ரைட்ஸும் இல்லை. But they will do it. இது வேறு பார்க்க வேண்டியது இருக்குது. Come on, welcome to the Human Expert Tamil. I am your Rajkumar Pandian, psychological counsellor. Let us go by the way. Yep, justifying the spouse. அவங்களுடைய பையனோ அவங்களுடைய பொண்ணோ எது செய்தாலும் அது சரி, யார் செஞ்சாலும் என்ன செஞ்சாலும் அது சரி, நாம் என்ன செய்தாலும் அது தவறு. அப்படி ஜஸ்டிஃபை பண்ணுறது மூலமாக நமக்குள்ளே வந்து ஒரு எப்பயுமே நம்ம வந்து அப்படி வெறுப்பேற்றி நம்மளை வந்து அந்த மாதிரி ஒரு டென்ஷன்லேயே நம்மளை வந்து தூங்க விடாமல் பண்ணுறதுலையே அதில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இல்லை. எப்பயுமே ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனாலும் உடனே வீட்டுக்கு வந்துடுறது. இல்லை வீட்டிலேயே இருந்தாங்கன்னா அது அதுக்கு மேலே உடனே வந்து பஞ்சாயத்து வச்சிடுறது. நடந்தது என்ன வாங்க பார்க்கலாம் அப்படின்ட்டு உடனே வச்சுட்டு கடைசியாக வந்து எப்பொழுதுமே வழக்கம் போல் அவர்களே வந்து பயங்கரமாக பேசுவாங்க. அவங்களுடைய டோன் மட்டும்தான் ரொம்ப ஹையாக இருக்கும், அவங்களுடைய ஸ்பீச் மட்டும்தான் ரொம்ப லென்த்தியாக இருக்கும். நம்ம இல்லைடா என்ன சொல்ல வரேன்னா இல்லை எதுக்குன்னா ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் கேட்குறதே இல்லை. அவங்க என்ன ஆரம்பித்தாங்களோ அதுலேருந்து அப்படியே வந்து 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 கடைசியாக அதை முடிச்சுட்டு கடைசியில் you are wrong, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது, ரைட்டாக பார்த்துருந்துக்க அப்படின்னு போயிடுறேன். அண்ட் they will take சில நேரங்களை பொறுத்த வரைக்கும் நைட்டு ஃபுல்லாக சண்டை நடக்கும். மிட் நைட் ஷோ அப்படிங்கிற மாதிரி நைட்டு ஒரு 9:30க்கு தொடங்குச்சுன்னா நைட்டு வந்து ஒரு 1 மணி 2 மணி வரைக்கும் போகும் அந்த சண்டை. அது எதுக்கு போகுதுன்னே தெரியாது. நம்ம தான் பாதிக்க போகிறோம்னா பக்கத்து வீட்டுக்காரங்க அதுக்கு மேலே எதுக்கு அவ்வளோ தூரம் வந்து அதில் கடைசியில் அந்த கோர் கண்டென்ட் என்ன என்ன சொல்ல வர்றாங்கன்னா ஒன்றுமே இருக்காது. இன்றைக்கி போய் வந்து தெரியாமல் ஹோட்டலில் போய் நம்ம வந்து நாமளும் நம்மளுடைய ஸ்பௌஸும் போய் வெளியில் போய் நம்ம சாப்பிட்டு வந்திருப்போம். இதுதான் மேட்ரு. இதை வந்து நம்ம நேரடியாக கேட்க முடியாது. அப்போ என்ன பண்ணுறது? வேறு ஒரு விஷயத்தை வைத்து அப்படியே அட்டாக் பண்ணுறது. என்ன நடந்தது தெரியுமா அப்படின்ட்டு வர்றது.
That is how it is. Triggering your parents. இது நடந்துகிட்டே இருக்கும். உடனே வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்தோடனே நம்மளோட பேரண்ட்ஸ்க்கு உடனே கால் பண்ணிடுறது. நம்மளோட பேரண்ட்ஸ் கொஞ்சம் வந்து இன்னசென்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கு கால் பண்ணிடுவாங்க. கால் பண்ணி ஒரு 2 மணி நேரம், ஒரு 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் அவங்ககிட்ட பேசுறது ஒரே விஷயந்தான். அதையே திருப்பி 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 செஞ்சு நீங்கள் நாளைக்கு காலையில் கிளம்பி நீங்கள் வந்துடுங்க, நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எப்பா நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, நான் தூத்துக்குடியில் இருக்கேன், அதெல்லாம் தேவையில்லை, 12 மணி நேரம் ட்ரெயின் பிடிச்சி வாங்க, ஏதோ ஒன்று செய்யுங்க, I don't care. உங்கள் பொண்ணுக்கு பிரச்சனைனா வருவீங்கல்ல, இல்லை உங்கள் பையனுக்கு பிரச்சனைனா வருவீங்கல்ல, வாங்க அப்போ வந்தே ஆகணும், நீங்கள் we can't leave you easily, வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு நேரடியாக வந்து அடிக்கடி வர வச்சு அவர்களை மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு ஏற்படுத்துறது. இல்லை வந்து காம்பன்சேஷன் கொடுங்க, இதை வாங்கி கொடுங்க, அதை வாங்கி கொடுங்கன்னு இன்டெரக்டாக மாற்றி மாற்றி இன்டெரக்டாக வந்து பேசுறது. இப்போ தான் என் தங்கச்சியோட பையன் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தேன், எப்படி நடந்தது தெரியுமா கல்யாணம்லாம்? நம்ம வீட்லேயும் ஒன்று நடந்ததே, என்னென்னலாம் வாங்கி கொடுத்துருக்காங்க தெரியுமா? இங்கே சரி விடுங்க, அதை போய் எதுக்கு சொல்லிக்கிட்டு அப்படின்னு எல்லா விதமான விஷயத்தையும் சொல்லிவிட்டு கடைசியில் சரி விடுங்கன்னு சொல்லிவிட்டேன். நாங்கள் தான் கேட்கல, இல்லை நான் கேட்டிருந்தா பரவாயில்ல, நாங்கள் கேட்கல, நாங்கள் என்ன செய்ய நினச்சோமோ நாங்கள் கேட்கல, சரி விடுங்க அதை போய் என்ன சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி எப்பொழுதுமே உங்களுடைய பேரண்ட்ஸை ஒரு பேனிக் மோட்லேயே வந்து வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய, அலர்ட்டாகவே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆளாக, ஒரு மன உளைச்சலுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆளாக இந்த நார்சிஸ்ட் மாமியார் இருப்பாங்க. மாமியார்னாலே பெருசு, இல்லை நார்சிஸ்ட் வேறு இல்லை. That's how it is. Sorry for that. சில மாமியார்ஸ்லாம் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்காங்க, அவங்கள சொல்கிறத நினச்சிக்காதீங்க. I am talking about the narcissist மாமியார் only. That's how it is. Making you are unlucky. ஒன்றும் இல்லை, என்னோடய பையனோட இல்லை பொண்ணோட வாழ்க்கை நல்லா போய்கிட்டு இருந்தது, நீங்கள் வர்ற வரைக்கும், நீ வர்ற வரைக்கும் நல்லாவே போயிட்டு இருந்தது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே சரியாக தான் இருந்தது நீ வர்ற வரைக்கும். நீ வந்த அவ்வளோதான், அதுக்கு மேலே என்ன சொல்ல வேண்டியது இருக்குது? கேள்விப்பட்டேன் உங்களுடைய போன ஃபங்க்ஷனில் வரும்போது உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்லாம் கேள்விப்பட்டேன், நீ ஏதோ ஒரு அன்லக்கியாமே, நீ எது வந்து பண்ணாலும் அது வந்து சரிப்படாதாமே, ஏதோ நீ ஒரு மாதிரியாமே, ஹலோ is it? எனக்கு தெரியும் அப்பயே என்னோடய பையன் வந்து அந்த மாதிரி ஒரு புது வெஹிக்கிள் வாங்கும்போது உன்னை கூட்டு போய் வாங்கும்போதே எனக்கு தெரியும் அந்த வெஹிக்கிள் வந்து ஓட்டு உருப்படாதுன்ட்டு. பார்த்தியா சும்மா தான் நிற்கிது, பார்த்தியா நல்லா தான் ஓடிக்கிட்டு இருக்கான், பட் ஆனால் பார்த்தியா சும்மா தான் நிற்கிது, பார்த்தியா, அவ்வளோதான் எங்கே அப்படின்னு நம்மளை அன்லக்கியாக ஃபீல் பண்ண வைக்கிறது. Politics with children. நம்ம சில்ட்ரன் தான் வந்து நம்ம வந்து சாஃப்ட் கார்னர் பண்ணுறோம். சில்ட்ரன் அப்படிங்கிற விஷயங்கிறது நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்க வேண்டியதுங்கிறது நமக்கே தெரியுது. ஸோ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டு இருக்கோம். We are very conscious and we are very more hyper sensitive over there அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ that அந்த சில்ட்ரனை அப்படியே கூட்டிகிட்டு போய் ஒரு சில்ட்ரனுக்கும் இன்னொரு சில்ட்ரனுக்கும் இடையில வந்து ஏதாவது பாலிடிக்ஸ் கிரியேட் பண்ணுறது, ஒரு பார்ஷியாலிட்டி காட்டுறது.
பொண்ணு பிறந்தா ஒரு மாதிரி, இல்லை பையன் பிறந்த ஒரு மாதிரி, அந்த மாதிரி சம்மந்தம் இல்லாத ஒரு பாலிடிக்ஸை வந்து அங்கே க்ரியேட் பண்ணுறது, அந்த மாதிரி பாலிடிக்ஸ் காட்டுறது. இல்லை ஒரே ஒரு பையன் தான் பிறந்திருக்கான் அப்படின்னா, இல்லை ஒரே ஒரு பொண்ணு தான் பிறந்திருக்கான்னா அந்த பொண்ணை அப்படியே பயங்கர ஓவர் கேர் பண்ணுற மாதிரி, எப்பயுமே வந்து பாட்டி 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 நம்ம பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கணுங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை செஞ்சு கொடுக்கறது. அப்படி செஞ்சு கொடுத்தோடனே ஆட்டோமேட்டிக்காக தூங்கும் போது கூட அந்த பொண்ணு வந்து பொண்ணோ பையனோ வந்து பாட்டி பாட்டின்னு சொல்லி தூங்கணும். அந்த அளவுக்கு வந்து ஒரு லவ் பாம்பிங்கிற பேரில் அப்படியே போட்டு அந்த லவ்ங்கிற ஒரு விஷயத்தில் போட்டு அப்படியே பயங்கரமாக இது பண்ணுறது. இது இல்லைன்னா என்ன, அந்த பொண்ணு கொஞ்சம் நல்லா வளர்ந்து வந்துருச்சு, அந்த பொண்ணு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 10 வயசு இருக்குது அப்படின்னா முடிஞ்சு அந்த பொண்ணுக்கு சீன். இங்கே போகாத, அங்கே போகாத, அதை பண்ணாத, இதை பண்ணாத, அதை தூக்கிட்டு போயிடுவாங்க, வெளியில் போகாத, ஏன்னா ஸ்கூல் முடிஞ்ச உடனே வந்துடு. எவ்வளவு பிரச்சனைகள். That's how it is. Yeah, what to do? Analyse your spouse. நீங்கள் ஃபஸ்ட்டு முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டிய எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு உங்களுடைய ஸ்பௌஸ் இந்த விஷயத்தை எல்லாத்துக்கும் அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கங்கிறத தயவு செஞ்சு பாருங்கள். மேக்ஸிமம் நார்சிஸ்ட் மாமியாராக இருக்கக்கூடிய நிறைய பேர்த்துக்கு கோவர்ட் நார்சிஸ்ட் பையனாக இருப்பதற்கோ பொண்ணாக இருப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க செய்யக்கூடிய டார்ச்சரை எல்லாத்தையும் இன்டைரக்டாக பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நார்சிஸ்டாக உங்களுடைய ஸ்பௌஸ் இருப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. How it is. நம்ம பல நேரத்தில் அங்கே ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு இங்கே வந்து ஃபோக்கஸ் பண்ண மறந்துடுவோம். ஈஸியாக நம்மளை அப்படியே வந்து நம்மளுடைய ஃபோக்கஸ் எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டு இவங்க வந்து அந்த அதுக்கான அந்த எமோஷனல் சப்ளை வந்து எடுத்துப்பாங்க. யார் எரிச்சா என்ன, நெருப்பு எரியுது அதில் குளிர் காஞ்சிருவாங்கிற மாதிரி அந்த டார்ச்சரை பார்த்து அனுபவிக்கக்கூடிய ஒரு சாடிஸ்டிக் மென்டாலிட்டி இருக்கக்கூடிய கோவர்ட் நார்சிஸ்டாக ஒரு வேளை உங்களுடைய ஸ்பௌஸ் இருக்கலாம். அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. That's how it is. இந்த நார்சிஸ்ட் ட்ரேட்ஸ் எல்லாம் ஒரு தடவை அப்படியே கொஞ்சம் திருப்பி வச்சு உங்களுடைய ஹஸ்பண்ட் கூட வச்சு நீங்கள் பாருங்கள், how is it getting அப்படின்ட்டு. I think it will give some different vision. Win in their games. அவங்க ஒரு கேம் ப்ளே பண்ணுறாங்களா, அதில் நீங்கள் வின் ஆகிறதுக்கான வழிகளை பாருங்கள். Accept it is a game, accept it is a war, whatever it could be. அவங்க வந்து எப்படியாவது வந்து இப்போ நைட்டு வந்து இன்றைக்கி நீங்கள் ஹோட்டல் போயிட்டு வந்துட்டீங்க, இன்றைக்கி ஒரு சம்பவம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா நைட்டு அவங்க பேச ஆரம்பிக்கும் போதே என்ன பண்ணிவிடுங்கன்னா உடனே அந்த டேப்லெட் எதையாவது ஒன்று தூக்கி உடனே போட்டுட்டு, எனக்கு தூக்க மாத்திரை நான் சாப்பிட்டேன், எனக்கு வந்து தூக்கம் வருது, ஏன்னோ என்னோடய டேப்லெட் நான் ரெகுலராக போகிறத நான் சாப்பிட்டேன், எனக்கு தூக்கம் வருது, என்னைய விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுத்து தூங்கிறது. அவங்க அவருக்கு பேச பேசவே நம்ம தூங்கிறது. டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல? That's how it is. அவங்க ஒரு விஷயத்தை ட்ராக் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அதை ட்ராக் பண்ணாமல் அப்படியே கட் ஆஃப் பண்ணுறது, அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுறது. ஒரு விஷயத்தில் அவங்க எந்த மாதிரி சொல்யூஷனை நோக்கி நம்மளை புஷ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதை அப்படியே டைவர்ட் பண்ணி விட்டுறது. ஒரு விஷயத்தில் வந்து எப்படி வந்து நம்மளை வந்து ஹர்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சு விட்டுறது.
That's how it is. உங்களுடைய மேக்ஸிமம் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்களோட வந்து மேக்ஸிமம் அந்த ரிலேஷன்ஷிப்பை அவங்ககிட்ட வந்து கட் பண்ணுறதுக்கான வேலைகளை பார்க்கறது, ஒட்டு மொத்தமாக கட் ஆஃப் பண்ணுறது, அதுக்கு ஒரு பெரிய சண்டை இழுக்கிறது. அவங்களுக்கு மட்டும் தான் சண்டை இழுத்து அவங்க இன்டென்ஷனை வந்து செய்ய தெரியுமா, நாங்களும் பார்ப்போம், அவ்வளோதான் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அவங்களுக்கும் இவங்களுக்குமான ரிலேஷன்ஷிப்பை எப்படா கட் டவுன் பண்ணுறதுங்கிறத யோசிக்கிறது. That's how it is. Okay, detach yourself. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட இருந்து ப்ராபப்ளி ஃபிசிக்கலாக நீங்கள் உங்களோட ஸ்பௌஸை கூட்டிகிட்டு வெளியேற முடியுமாங்கிறத யோசிங்க. அது it's very very important thing. ஏன்னா நாளைக்கு உங்களோட சில்ட்ரனோட ஃப்யூச்சரை வந்து பாதிக்கிறதுக்கும் நிறைய விதமான வாய்ப்புகள் இருக்கிறனால ஜஸ்ட் do it. அந்த விஷயங்களை செய்ய முடியுமா அப்படிங்கிறத பாருங்கள். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் you need to be very vigilant with your children and with your all the habits. எல்லாத்துலேயுமே நம்ம கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது இருக்குது. That could be the matter. Counselling, yes. உங்களுடைய பிரச்சனையில் இன்னும் வந்து ரொம்ப இன்க்ளூசிவாக தெரிஞ்சுக்கும் போது, இன்னும் நிறைய விதமான பர்டிகுலராக தெரிஞ்சுக்கும் போது we can get a right path. இன்னும் வந்து உங்களை எஃபெக்டிவாக எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறது நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். That is a matter. And probably நான் சொன்ன மாதிரி கோவர்ட் நார்சிஸ்ட்டாக ஒரு வேளை அவர் இருந்தாருன்னா அதுக்கு என்னென்ன ட்ரேட்ஸ் இருக்குது, அதை தயவுசெய்து நீங்களே முடிவு பண்ணாமல் தயவுசெய்து கம் ஃபார் the counselling. நீங்கள் விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லுங்கள், அது எப்படிப்பட்ட இன்டென்ஷனில் இருக்குங்கிறத நான் சொல்கிறேன். Okay, don't worry, I will never be like a judgmental. நான் என்றைக்குமே ஒரு பர்சன் வந்து நார்சிஸ்ட்டாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் ஆக்சுவலாக எந்த ஒரு கேஸையும் எடுத்து நான் வந்து அனலைஸ் பண்ண ஆரம்பிப்பேன். எப்படியாவது ஒரு நார்சிஸ்ட்டாக இருந்துட மாட்டாங்களா, எப்படியாவது இல்லாமல் இருந்துட மாட்டாங்களா, இல்லாமல் போயிட மாட்டாங்களா, இவங்க ஒரு நார்மலான ஒரு நெகட்டிவான ஒரு ஆள் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவங்க எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம் நான் சொல்லிட மாட்டேனா அப்படின்னு தான் பல நேரங்களில் நான் நினைக்கிறது. Because I'm always looking for your welfare. But unfortunately பலருக்கு அந்த மாதிரி ஒர்க் அவுட் ஆகிறதில்ல. What can we do? That is how it is. So இதான் எங்களுடைய நம்பர், நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். That is matter. So thank you so much. Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.